Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஸ்டைலில் ரொம்பவும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச வாழைப்பூ வடை தான் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வாழைப்பூவை வச்சு நம்ம கூட்டு, பொரியல் இதெல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் வடை செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ இந்த வாழைப்பூ வடை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாழைப்பூ வடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு கடலை பருப்பு எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். வாழைப்பூவை வந்து அவங்களே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வாழைப்பூவில் வந்து உள்ளே உள்ள அந்த நார் பகுதி, இந்த வெள்ளையாக உள்ள இந்த பகுதியெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைப்பூவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை கொதிக்க விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரும்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல முக்கா பதம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம தண்ணி வடித்து தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழைப்பூவை கொஞ்சம் வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்து வடை சுடுறதுனால ரொம்ப துவக்காது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வாழைப்பூ வடை பண்ணுறதுக்கு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து அதை தோலை நீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு வரமிளகாய், கொஞ்சமாக பூண்டு பல், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா ஊறி வந்துருச்சு. வாழைப்பூவும் நம்மளுக்கு வெந்து தண்ணியெல்லாம் வடித்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகா, பூண்டு, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதையும் நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டு முழுசாக இருந்தால் பரவாயில்ல, அப்போ தான் அந்த வடை வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டு டைமாக கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா இருக்கிறனால நான் டூ டைம்ஸ் போட்டு எடுத்து அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு இந்த மாதிரி நம்ம வடை போடுற பதத்துக்கு வச்சு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம வடை போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வாழைப்பூவை வந்து சின்னதாக ரவுண்டாக வடை மாதிரி தட்டி அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வ எண்ணெயை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரொம்பவும் சூப்பரான டேஸ்டான வாழைப்பூ வடை ரெடி ஆயிருச்சு. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, புளிக்குழம்புக்கெல்லாம் தொட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோட நம்ம ஸ்கூல் விட்டு குழந்தைங்க ஈவினிங் டைம் வர்றப்ப சூடாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால இந்த வாழைப்பூ வடையை நம்ம ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.